வணக்கம். டிடி டிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பு ரஞ்சித். முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து கட்டணங்களை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி, அமைச்சர் கஜேந்திர கருணாதிலக தெரிவிப்பு. பொது பலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை. பதவி நீக்கப்பட்ட அமைச்சர்களின் அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன். சவுதி அரேபிய முடிக்குரிய இளவரசராக முகமது பின் சல்மான் நியமனம். தோல்வியின் எதிரொலி, பயிற்சியாளர் பதவியிலிருந்து அனில் கும்ப்ளே விலகல். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து அரச மற்றும் தனியார் பேருந்துகளின் கட்டணங்களை ஆறு ரூபாய் இருபத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி அளித்திருப்பதாக காணி மற்றும் நாடாளுமன்ற மறுசீரமைப்பு அமைச்சர் கஜேந்திர கருணாதிலக தெரிவித்துள்ளார். தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகளை கவனத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தற்போது நடைமுறையில் இருக்கும் பேருந்து கட்டணமானது ஆறு ரூபாய் இருபத்தி எட்டு சதவீதத்தால் அதிகரிக்கப்பட இருக்கிறது. அதன்படி ஆக குறைந்த பேருந்து கட்டணமான ஒன்பது ரூபாவினை பத்து ரூபாவாக திருத்தம் செய்வதற்கு போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வாவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளுக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டு பின் ஒரு லட்சம் ரூபாய் தனிநபர் பிணை மற்றும் ரூபாய் ஒரு லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் அவரை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக நீதிமன்றத்தில் ஆஜராகுவதை தவிர்த்தமையினால் இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் இன்று கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து முன்னதாக வழங்கப்பட்டிருந்த பிணைக்கு அமைய அவர் விடுவிக்கப்பட்டார். எனினும் போலீசாரின் அழைப்பின் பேரில் வாக்குமூலம் அளிக்க சென்ற அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது. இருப்பினும் ஒரு லட்சம் ரூபாய் தனிநபர் பிணை மற்றும் ரூபாய் ஒரு லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் அவரை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தி அச்சுறுத்தியமை, இனங்களுக்கிடையில் அமைதியின்மையை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமை போன்ற விடயங்களுக்காகவே அவர் இவ்வாறு தேடப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் மாகாண சபை விவசாய மற்றும் கல்வி அமைச்சராக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று பிற்பகல் வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே முன்னிலையில் இந்த அமைச்சர்களுக்கான பதவி பிரமாணம் இடம்பெற்றது. விவசாய அமைச்சராக இருந்த பி ஐங்கரநேசன் மற்றும் கல்வி அமைச்சராக இருந்த குருகுலராஜா ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் கடந்த தினம் குறித்த பதவியிலிருந்து விலகியிருந்தனர். இவர்கள் இருவரும் தமது பதவி விலகல் கடிதத்தை நேற்றைய தினம் வடமாகாண ஆளுநரிடம் கையளித்திருந்தனர். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் பல குழப்பங்களும் திருதுகாலங்களும் துளிர்விட ஆரம்பித்தது.
தற்போது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆளுநரிடமிருந்து தமிழரசு கட்சி திரும்ப பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர், கல்வி மற்றும் விவசாய அமைச்சுக்களை கூடுதல் பொறுப்புகளாக ஆளுநர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து பொறுப்பெடுத்துள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் சேதமடைந்த மற்றும் காணாமல் போன வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை மீண்டும் தயாரிப்பதற்கு கட்டணம் அறவிடாதிருக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அரசு தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட இணை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கஜந்த கருணாதிலக இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். இழுவை படகுகளால் பாதிக்கப்படுகின்ற நெடுந்தீவு மீனவர்கள் நெடுந்தீவு பிரதேச செயலகத்தின் முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். பாசையூர் மற்றும் குருநகரைச் சேர்ந்த இழுவை படகுகளால் தாம் தொழிலினை மேற்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவு பிரதேச செயலாளர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். எனினும் எவ்வித முடிவுகளையும் பிரதேச செயலாளரால் எடுக்க முடியவில்லை. பாசையூர் மற்றும் குருநகர் இழுவை படகு மீனவர்களுடனும் இணைந்து கலந்துரையாடுவதன் ஊடாகவே தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதேச செயலாளர் கலந்துரையாடலின் போது குறிப்பிட்டிருந்தார். கலந்துரையாடலில் ஈடுபட்ட நீரியல் வள திணைக்கள அதிகாரி கருத்து தெரிவிக்கும் போது, தற்போது இழுவை படகுகளை சட்டத்தினால் தடை செய்யப்படவில்லை. ஆனாலும் தற்போது இழுவை படகு தொடர்பான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது அங்கீகாரம் பெற்று வர்த்தமானியில் பிரசுரமான பின்னர் இது தொடர்பில் தாம் நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக கட்டுக்குள் அடங்காமல் நெடுந்தீவு கடல் பிரதேசத்தினை நோக்கி இழுவை படகின் வருகை அதிகமாக இருப்பதனால் எமது வாழ்வாதாரமும் பாதிப்புக்குள்ளாக இருப்பதாக நெடுந்தீவு மீனவர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக பல பிரதேசங்களில் கிணறுகளின் நீர் வற்றி வருகின்ற நிலையில் குடிநீர் பிரச்சினைக்கு முகம் கொடுக்க வேண்டிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அந்த பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். குடிக்க மற்றும் வேறு தேவைகளுக்கும் நாளாந்தம் நீரை பெற முடியாமல் கிளிநொச்சியில் ஒரு லட்சம் மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கோணாவில் பிரதேசத்தில் ஒரே ஒரு குடிநீர் கிணறு உள்ள நிலையில் அந்த கிணறும் தற்போது வற்றி வருவதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கிணற்றில் உள்ள நீரை முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மேல் பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் இலங்கை யுவதி ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் ஊடகங்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷின் சிட்டகொங்கில் உள்ள விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் குறித்த இலங்கை யுவதி கல்வி கற்று வருகின்றார். இந்த நிலையில் அவரை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படுபவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே சந்தைப்படுத்தல் நிறுவனத்தின் நிர்வாக அதிகாரியான இருபத்தைந்து வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு குள்ளி பகுதியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து தாம் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட யுவதி போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பகுதி நேர ஆங்கில ஆசிரியர்களால் இன்று ஆளுநர் காரியாலயத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாடசாலைகளில் பகுதி நேர ஆசிரியர்களுக்காக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் இவர்கள் முழு நேர ஆசிரியர்களாக கடமையாற்றியும் இவர்களது நியமனம் தராது இழுத்தடிப்பு மேற்கொள்ளும் அரசாங்கம் புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளது. இதை நிறுத்த கோரியும் தமக்கு நிரந்தர நியமனம் கோரியும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்கான தடங்களை ஏற்படுத்தும் தொடர்பில் இருபத்தோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் மா அதிபர் ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசு தகவல் தொடர்பாடல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியா கல்மடு பிரதேசத்தில் மலசல கூடத்திலிருந்து குழந்தையின் சடலத்தினை போலீசார் மீட்டுள்ளனர். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்மடு பிரதேசத்தில் நேற்றைய தினம் மாலை மேற்படி சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கல்மடு ஈஸ்வரிபுரத்தில் வசித்து வரும் இருபத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவர் அவரின் வீட்டில் உள்ள மலசல கூடத்தில் ஆண் குழந்தை ஒன்றை பிரசவித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தை பிரசவிக்கும் சமயத்தில் குழந்தை மலசல கூடத்தில் விழுந்து இறந்துள்ளது என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வருகிறது. தற்போது குழந்தையின் சடலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் குறித்த தாயார் அதிக குருதி வெளியேற்றம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் குழந்தையின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதனால் வவுனியா குற்றவியல் பிரிவு அதிகாரிகளின் உதவியுடன் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை வவுனியா ஈஸ்வரிபுரம் பகுதியில் நேற்றும் பிறந்த குழந்தையொன்று இறந்த சம்பவம் தொடர்பில் தாயார் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறுபான்மையினருக்கிடையே முரண்பாடுகளை தோற்றுவித்த குற்றச்சாட்டில் இதுவரை பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரியந்த் ஜெயக்கொடி தெரிவித்திருக்கின்றார். தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், இனங்களுக்கிடையே முரண்பாடுகளை தோற்றுவித்து நாட்டின் நல்லிணக்கத்தை குழப்பும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டில் பொது பல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர், அமைச்சர் ரிசாத் பதியுதீன், வடமாகாண உறுப்பினர் சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட இருபத்தோரு பேருக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் சாட்சியங்களை திரட்டி உரிய முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இருவேறு பிரிவுகளின் அடிப்படையில் இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் கருத்து வெளியிட்ட குற்றச்சாட்டில் இருபத்தோரு முறைப்பாடுகளும், வர்த்தக நிலையங்களுக்கு தீ வைத்தல் உள்ளிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் பதினான்கு முறைப்பாடுகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களுள் பனிரெண்டு சிங்களவர்களும் இரண்டு முஸ்லிம்களும் ஒரு தமிழரும் உள்ளடங்குகின்றனர் என போலீஸ் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்ட மாணவர்களை நன்மை கருதி திருகோணமலை மாவட்டத்தில் கிண்ணியா பிரதேசத்தில் பல்கலைக்கழக கல்லூரி ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாக காணி மற்றும் நாடாளுமன்ற மறுசீரமைப்பு அமைச்சர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் பல்கலைக்கழக கல்லூரியை ஸ்தாபிப்பது தொடர்பில் திறன் விருத்தி மற்றும் வாழ்க்கை தொழில் பயிற்சி அமைச்சர் சந்திம வீரக்கொடி யோசனையை முன்வைத்திருந்தார். அதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் நானூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த பல்கலைக்கழக கல்லூரி நிர்மாணிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மீன் உற்பத்தியை முன்னெடுப்பதற்கான முதலீடுகளை மேற்கொள்ள சீன முதலீட்டாளர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். சீன முதலீட்டாளர்கள் மீன்பிடி மற்றும் நீரியல் வள ராஜாங்க அமைச்சர் திலீப் வேதாராட்சிக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மீன் உற்பத்தி மற்றும் அதனுடன் தொடர்புடைய உற்பத்திகளுக்கு முதலீடுகளை வழங்க தாம் தயாராக இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சீனாவில் இருக்கின்ற மேலும் சில முதலீட்டாளர்களை இதன் பொருட்டு அனுப்பி வைக்க முடியும் எனவும் இந்த கலந்துரையாடலின் போது சீன முதலீட்டாளர்கள் குறிப்பிட்டிருப்பதாக மீன்பிடி மற்றும் நீரியல் வள அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்த ஜாக்மா விக்ரமநாயக்க ஐக்கிய நாடுகளின் இளைஞர் விவகாரங்களுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் ஆந்தோனியோ குட்டரெஸ் இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். இருபத்தி ஏழு வயதான ஜாக்மா விக்ரமநாயக்க இளைஞர் அபிவிருத்திக்காக முக்கிய பங்களிப்பை செய்துள்ளார். இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியான அவர் இலங்கை நாடாளுமன்ற செயலாளரின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். இளையோர் சம்பந்தமான பல திட்டங்களில் இணைந்து பணியாற்றியுள்ள அவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இலங்கை இளைஞர் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்துள்ளார். மேலும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பட்டதாரியான ஜாக்மா தற்போது பட்டப்படிப்பின் சிறப்பான படிப்பினை மேற்கொண்டு வருகின்றார். கட்டனில் வீதிகளில் குப்பைகளை வீசிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் அவர்களுக்கு எதிராக இன்று வழக்கு பதிவு செய்திருப்பதாக கட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி இன்று அதிகாலை முதல் அந்த நகர சபை எல்லை பகுதிகளில் வீதிகளில் குப்பைகளை வீசுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக விசேட குழு சிவில் உடையில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் குப்பைகளை வீதியில் வீச வேண்டாம் என அறிவுறுத்தல் பலகைகளை போடப்பட்டிருப்பதோடு சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. எனினும் இந்த அறிவித்தல்களை மீறியவர்களுக்கு எதிராகவே இவ்வாறு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதுடன் கைது செய்யப்பட்டவர்களை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் பணிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று ஹட்டன் டிகோயா நகரசபை அதிகாரிகள், ஹட்டன் போலீசார், ராணுவத்தினர், சுகாதார பரிசோதகர் ஆகியோர் இணைந்து கழிவு முகாமைத்துவம் தொடர்பாக மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததோடு இது தொடர்பாக மக்களுக்கு மேலதிக தெளிவுபடுத்தல்களை மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.